நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
जय जय महालक्ष्मी माता, जग जननी सिंधु सुजाता।
जय जय महालक्ष्मी माता, जग जननी सिंधु सुजाता।
दैन्य दरिद्र निवारिणी जय देवी, भक्तों की प्रिय कारिणी।
सुर नर मुनि विनती करते, मस्तक चरणों में धरते।
सुर नर मुनि विनती करते, मस्तक चरणों में धरते।
नमः नमः भवतारिणी जय देवी, श्री हरि की प्रिय कारिणी।
जय जय महालक्ष्मी माता, जग जननी सिंधु सुजाता, भक्तों की प्रिय कारिणी।
महालक्ष्मी विविध स्वरूपा हो,
महाकाली सरस्वती दुर्गा हो,
वैष्णव देवी कामाक्षा हो,
विंध्यवासिनी योग माया हो,
तुम त्रिपुर सुंदरी माता हो।
तुम क्षीर भवानी शुभदाता हो।
तुम्ही नव दुर्गा, तुम्ही दश विद्या,
तुम्ही नव दुर्गा, तुम्ही दश विद्या,
तुम्हारी माया न जाए जानी। महालक्ष्मी जगत कल्याणी,
तुम्हारी जय हो माता रानी।
सुनत शुभ कथा जाए दुख व्यथा, तुम्हारी कृपा तुम्हारी दया, मांगे हम पृथ्वी लोक के प्राणी। महालक्ष्मी जगत कल्याणी,
तुम्हारी जय हो माता रानी।
ब्रह्मा विष्णु महेश्वर ठाड़े कर जोरे,
मैया ठाड़े कर जोरे।
शेष सुरेश नारद,
शेष सुरेश नारद,
गुण गावे तोरे।
जय लक्ष्मी माता।
महालक्ष्मी माता,
जय महालक्ष्मी माता।
सदा निभाना हमसे,
सदा निभाना हमसे,
स्नेह भरा नाता।
जय लक्ष्मी माता, जय लक्ष्मी माता, जय महालक्ष्मी माता, जय लक्ष्मी माता।
எடுத்துக்கொள்ளுங்கள் பிராமணரே. தங்கள் இழப்புக்கு இந்த குழந்தை ஈடு செய்ய முடியுமானால் எடுத்துக்கொள்ளுங்கள். வைஷ்ணவி உங்களுக்குத்தான். இந்தாருங்கள் பிராமணரே, இந்தாருங்கள்.
அரசே, அரசே, நான் சரியாகிவிட்டேன் அரசே, முன்போலாகிவிட்டேன் அரசே.
ஆமாம் பிராமணரே.
அரசே, தாம் பெற்ற இந்த மகள் தெய்வாம்சம் கொண்ட திருமகள் அரசே. இறையருள் கொண்ட அந்த குழந்தை பாவி எனக்கு பரிகாரம் தந்து விட்டாள். நீச்சத்தனங்களை நீக்கிவிட்டாள்.
என்ன இது, எத்தனை முத்தம்?
முத்தமிடுவதற்கே பெற்றெடுத்தேன். என்ன கேள்வி?
குழந்தை தாங்குமா? ஒரே நாளில் இத்தனை முத்தமிட்டால் ரோஜாப்பு கன்னங்கள் சிவந்து போய் விடாதா?
நிறுத்துங்கள் நிறுத்துங்கள். சுமந்தது நீங்களா? சுமந்தவளுக்கு தெரியும் பிள்ளையின் அருமை. என் மகளின் பூமுகத்தில் இதய முத்தம் அன்னை இடும்போது குழந்தைக்கும் இதமாய் இருக்கும் தெரியுமா? பாசமழையை குடைபிடித்து தடுக்காதீர்கள், புரிந்ததா?
<laughs> மகாராணி, நான் மழையை தடுக்கும் குடையோ? குடை பிடித்ததற்கு தண்டனை தா. இந்த பூ போன்ற கன்னங்களில் மன்னன் நானும் முத்தமிடுகிறேன்.
பிள்ளை கனியமுது, நமக்காக வந்த தேனமுது, தெய்வம் தந்த வானமுது. என் செல்வி நமது இன்பவல்லி புன்னகையை அள்ளி போடுகிறாள் கள்ளி. இவள் சின்னஞ்சிறு குரல் என் செவியில் தேனாக பாய்ந்து மாதா சரஸ்வதியின் வீணை போல் இனிக்கிறது.
உண்மைதான். எனது இதயமே எண்ணற்ற கோடி வருஷங்கள் பாசத்தை பொழிய நினைக்கிறது. இதற்கு புரியுமா நாம் பேசுவது?
சின்ன விழியால் பேசுகிறாளே.
இதைத்தானா பிள்ளை மொழி மௌன மொழி என்கிறார்கள்? பிள்ளை மொழியை ரசிப்பதில் என்னை மறந்து விட்டேன். இதற்கு பெயர் சூட்டல் நாளை முகூர்த்தமாயிற்றே.
அப்படியானால் நாளை குருதேவரை கொண்டு சிறந்த வகையில் நடத்தி விடுங்கள்.
<laughs> தயக்கமேன் குருதேவா?
அரசே, என் விந்தைக்கு எல்லையே இல்லை. கோள்களின் அமைப்பை பார்த்தால் இந்த குழந்தையின் பெயரை சரியாக தேர்ந்தெடுக்க வேண்டும். அதோடு கிரகநிலைக்கு உகந்த பெயர் யோசித்தே வைக்க வேண்டும். அந்த முறையில் இவளுக்கு வைஷ்ணவி என்ற பெயர் வைக்கிறேன். அத்தனை படைப்புகளிலும் வைஷ்ணவி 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 என்ற பெயர் நிலைக்கும் அரசே. அரசே,
ஆணை என்ன குருதேவா?
இந்த பெண்ணின் நாமம் வைஷ்ணவியை தவிர ஏற்றதொன்று கிடையாது.
இது பற்றி முன்னாலேயே அறிந்தேன்.
என்ன
அதாவது முன்னாலேயே அப்படி ஒரு எண்ணம் இருந்தது எங்களுக்கு.
பொருத்தமானதொரு எண்ணம் தான் தோன்றியிருக்கிறது. தாம் இந்த பெண்ணை வைஷ்ணவி என்ற பெயரிலேயே கூப்பிடுங்கள்.
வைஷ்ணவி.
வைஷ்ணவி.
வைஷ்ணவி, வைஷ்ணவி,
வைஷ்ணவி, வைஷ்ணவி, வைஷ்ணவி, வைஷ்ணவி. பகைவன் மகளுக்கு பெயர் சூட்டப்பட்டதா? வைஷ்ணவி. ஆ!
நாராயண நாராயண
எனது மரணமே நீ பிறந்து விட்டாயா? காத்திரு. ஆம், எதற்கு? ஜனன மரணம் விளையாடும் போது உன்னை கொல்ல நான் பிறந்தேன் என்று அறிய.
சுவாமி,
எனது கைகள் அந்தகனுக்கு அந்தகன். மரணத்துக்கு ஒரு தேவன் என்றால் அந்த மரண தேவனுக்கு நான் ஒரு மரண தேவன். அழிக்காமல் விடமாட்டேன். மகத்தான சக்தி பெற்ற எனக்கு அந்த பெண்ணா மரணத்தை கொடுப்பாள்? இல்லை, இல்லை முனிவரே. மரணம் என்பது என் தோழன், தோழன். நண்பனா நச்சு பாம்பாக மாறுவான்.
நாராயண நாராயண. பொதுவாக ராட்சசராஜனே, காலமெல்லாம் ராஜா ரத்னாகரரையும் அவர் மகளையும் அழிக்க எத்தனை முறை திட்டங்கள் தீட்டி அரங்கேற்றினாய். பல முறை முயன்றாய். முயன்றாலும் என்ன, ஏமாந்து விட்டாய்.
போதும். பொங்கும் எரிமலைக்கு இனிமேல் அவனால் தடை போட முடியாது.
அட நீயா பேசுகிறாய்? காலம் உன் குருதேவரின் ஆற்றலையுமே முடக்கி வைத்து பரிகசிக்கப் போகிறது. பிரமாதமாக இப்படி பேசுகிறாயே. நாராயண நாராயண.
நாரதரே துர்ஜயனை துரும்பாக நினைத்து பேசுவதோ? துர்ஜயனின் பெயர் வெற்றி ஏட்டிலே எழுதப்படுகிறது. இந்த இந்த பூகம்ப துர்ஜயனை பெரும் பெரும் படைகளைக் கொண்டு பணிய வைக்க துடித்தவருமே வீழ்ந்து விட்டார்கள். அவர் அவர் விழுந்தது ஏன்? இந்த இந்த சிங்கத்தின் முன்னால் அந்த சிறு நரி தூசி.
ராட்சசராஜனே, தூசாக பேசி பேசி இப்படி தவறாக எடை போடக்கூடாது. அவள் வைஷ்ணவி தேவி, வைஷ்ணவி எதிலும் சக்தியாய் நிற்கும் தேவி.
சக்தியெல்லாம் தரும் சக்தியா வைஷ்ணவி? இந்த துர்ஜயனின் சக்தி எனும் சேமிப்பு கூட அப்படியே இருக்கிறது, வற்றாது. பாருங்கள், வைஷ்ணவிக்கு எதிரி நான் ஓடிவிட மாட்டேன். பிடித்த பிடியில் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன். தப்பித்தால் தப்பித்தால் கொல்லுவேன்.
நாராயண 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 நாராயண. ராட்சசராஜனே, இதை நீ செயல்படுத்தி காட்டு. நாராயண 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 நாராயண.
வணக்கம் தாயே.
எல்லாம் பெருக.
ஹே மாதா, தெய்வங்கள் எல்லாம் மானிடனாக அவதரித்தால் அங்கு சென்று ஞானங்களை கற்றுத்தர வேண்டிய பொறுப்பு என் மீது இருக்கிறது. ஏனெனில் உலகத்துக்கேற்ப இயங்க வைக்க. ஹே மாதா, உங்களுக்கு பூரண ஞானத்தை எடுத்து வழங்கி பிரம்மன் எனது பணியை செய்ய விடுங்கள். எனக்கு எனக்கு ஆணையிடுங்கள் மாதேஸ்வரி.
ஆனை.
பயிற்சி அளிக்கலாமா தாயே? தாம் பரிபூர்ண கலைகளை கற்று என்னை கௌரவப்படுத்த வேண்டும்.
செல்வத்திருமகள் சிருஷ்டிக்கும் அன்னை பிரம்மனின் பார்வையில் பாடம் பாடித்தாள். இங்கே பிரம்மஸ்வரூபிணிக்கு பிரம்மாவை ஞானத்தை ஊட்டுகின்றாரே. இவளே துர்க்கை, இவளே காளி, ஆயுதம் ஏந்தும் அன்னை திரிசூலி. ஆயுதம் ஏந்தும் தேவியின் கை, அது அன்பரின் துன்பத்தை நீக்கிடும் கை. எத்தனை ஆயுதம் என்னென்ன வடிவம், அத்தனையும் புவி ஆட்சிக்கு உதவும். ரத்னாகரரின் மகளிடமே அவை அத்தனையும் நாடும் அடைக்கலமே. அன்னை இங்கே சின்ன குழந்தை, ஆள வந்தாள் மன்னன் அன்பு குழந்தை. ஜோதி வடிவினள் லீலை இது, இங்கு வேத வடிவுக்கு பாடம் இது.
ஞானம் வீரம் வேதம் எல்லாம் இங்கு ஆதார கல்வியாய் பிரம்மன் தந்தார்.
என்ன இது? இந்த ஒலிக்கின்ற ஓசை என்ன? இந்த விந்தையான வெளிச்சங்கள் என்ன? என்ன வேண்டும்? என்ன வேண்டும்? ஏமாற்றும் மாயாவி வித்தைகளால் அச்சுறுத்துகிறாயோ? போ, போய்விடு, போதும் போதும் போதும்.
போதும் என்றால் என்னை தெரியுமா?
தெரியும் தெரியும் தெரியும், நீ பயமுறுத்துகிறாய்.
ஆம், திரும்பவும் வந்தேன். நீ மனம் மாற வேண்டும்.
மனம் மாற வேண்டும் என்று நீ மாற்ற வந்தாயோ?
மேலும் பேசிக் கொண்டிருந்தால் நான் பேச முடியாமல் செய்து விடுவேன். மடிய போகிறாய் என் கையால். நான் உன் மரணம்.
இல்லை, பொய்.
பொய்யாக தெரியும். நான் உண்மையில் உன்னை கொல்லத்தான் பிறந்தேன். நான் உன்னை விட மாட்டேன்.
உடனே உன்னை கொல்ல போகிறேன். எப்படி ஓடினாலும் நீ தப்பிக்க முடியாதுடா. எப்படி ஓடினாலும் நீ தப்பிக்க முடியாது. மரணம் நான் கொல்லுவேன்.
இல்லை, இல்லை, இல்லை! குருதேவா, என்னை காப்பாற்றுங்கள் குருதேவா, குருதேவா, என்னை காப்பாற்றுங்கள் குருதேவா, குருதேவா, குருதேவா! என்னை உயிரோடு விடமாட்டால் போல இருக்கிறது, என்னை உயிரோடு விடமாட்டால் போல இருக்கிறது. குருதேவா, குருதேவா, குருதேவா!
நாராயண நாராயண. மாதேஸ்வரி, துர்ஜயனை கண்டீர்களா? எத்தனை அச்சம்!
ஆம் நாரதா.
தேவி வைஷ்ணவி அவதரிக்கும் முன்னால் தாம் அவன் சொப்பனத்தில் உங்கள் அன்பு வடிவத்தை காட்டினீர்கள். அதே இன்று ஆட்டம் போட்டவனை அரட்டி மிரட்டி பயங்கர ரூபத்தை காட்டிவிட்டீர்களே.
தேவரிஷி, வைஷ்ணவி ரூபத்தில் அன்பின் வடிவமாக காட்சியளித்தேன் அல்லவா? அது துர்ஜயனுக்கு மனமாற்றம் உண்டாக்கத்தான்.
<laughs>
பிடிவாத குணம், அவன் மனம் மாற்றம் அடையாதிருந்தான். பொறுத்தேன். நானும் பொறுமை இழந்து பயங்கர ரூபத்தை காட்டினேன்.
மாதாவின் கோபமே காப்பதற்கு பிறந்த கருணை என்று அகம்பாவக்காரனுக்கு புரியவில்லை.
தேவரிஷி, சத்தியத்துக்கு இரு ரூபங்கள், ஒன்று மென்மை, இன்னொன்று கடுமை. இன்று மூடன் துர்ஜயனுக்கு பேருண்மையின் அடையாளங்களை காட்டினேன்.
மன்னியுங்கள் மாதா, தாம் எந்த பெருமையை பற்றி சொல்கிறீர்கள்?
மரணத்தை பற்றி சொன்னேன். மரணமே பேருண்மை நாரதா, அது மாறாதது. அதன் கருத்து இதுதான். ஒரு ஜீவனுக்கு மரணம் தவிர்க்க முடியாதது.
பாருங்கள் மாதா, தாம் சொல்லும் இந்த கருத்தை எறியாமல் துர்ஜயன் குருடனாயிருக்கிறான்.
அதனால் இப்போது வரை அவன் அவனுடைய அகந்தையை கைவிட துணியவில்லை. அதனால் அவன் இறைவனை தேடிச் செல்வதை கூட விட்டுவிட்டான். இப்போது அவன் மனமோ மரணத்தை வெல்வதற்கு வழி தேடி அலைகிறது. அந்த நோக்கத்துடன் அவன் அவனுடைய குருவை தேடிச் செல்கிறான்.
குருதேவா, குருதேவா, என்னை காப்பாற்றுங்கள் குருதேவா, என்னை காப்பாற்றுங்கள் குருதேவா, குருதேவா, என்னை காப்பாற்றுங்கள் குருதேவா. அச்சம் என்னை ஆட்டி படைக்கிறது, வழி தெரியவில்லை. மரணத்தை வெல்ல வேண்டும் குருதேவா, தங்களை தவிர வேறு வழி இல்லை, காப்பாற்றுங்கள் குருதேவா.
ராட்சசராஜனே, தாம் இப்படி பயந்து வருவது எதற்காக? தாமதித்து நீங்கள் உறங்கி தரங்கெட்ட சொப்பனம் கண்டீர்களா?
இல்லை குருதேவா, பயங்கர சொப்பனங்கள் காணவில்லை. மெய்யாக மெய்யாகவே நான் பார்த்தேன் குருதேவா. இப்போது நீங்களும் நானும் இருப்பது போல் அவள் என் முன்னால் நின்று பேசினாள் குருதேவா. மரணம் என்று அஞ்ச வைத்தாள் குருதேவா.
மெல்ல மெல்ல என் மூச்சு அடங்கிவிடுமா குருதேவா? குருதேவா, அவள் மரணம்தான், அவள் அச்சுறுத்துகின்ற மரணம்தான் குருதேவா.
உனக்கு அச்சம் எதற்கு? மந்திரம் இதை நான் இருக்கும் போது தூசாக தள்ளு.
நடக்காது குருதேவா. மேதைத்தனம் என்ன? தமக்குள்ள சக்தி எல்லாமே அவள் முன் சிறுமைப்பட்டு விடும் குருதேவா.
அவள் அப்படி என்றால் மாயாவிதான். எனக்குள்ள சக்தி பற்றி குறைவாக நினைக்கிறாய் நீ. என் கோபம் அந்த மாயக்காரிக்குள்ளதை விட மேலானது. சக்தியின் சக்தி.
என் பொருட்டு தாம் பயங்கர சக்திகளை காட்டி அவளின் சக்தி எல்லாம் முடக்கி போடுங்கள் குருதேவா. இல்லையேல் இல்லையேல் மரணம் என்னை விழுங்கும் குருதேவா.
சுக்கிரன் இருக்க சக்கரமே வந்தால் என்ன? ஒரு புழுவாய் ஒரு பூச்சியாய் அந்த மாயாவியை அழித்தே தீருவேன். இந்த யாகம், இந்த யாகம் அப்படி ஒரு யோகம். உனக்கு வேகமாக வருவதற்கே செய்கிறேன் நான். முறையாக முடித்து விட்டால் இந்த யாகம் பெற்றுத் தரும் சக்தி, அந்த சக்தி உலகத்தை தகர்க்கும் துர்ஜயா. அது உலகத்தை ஒழிக்கும். இந்த வேள்வி தீ நவ கோள்களை நடுங்க வைக்கும், புவனங்களை ஒடுங்க வைக்கும், உன் வெற்றியை தொடங்க வைக்கும் துர்ஜயா.
இதா கோள்களையும் புவனங்களையும் நடுங்க வைக்கும் குருதேவா. ஓமத்தீயால் சேமத்தை தந்து என்னை காப்பாற்றுங்கள் குருதேவா. இல்லையேல் நான் வாழ்ந்து பயனில்லை குருதேவா. குருதேவா, இந்த வேள்வி தீயில் நெய்யை ஊற்றுங்கள், இந்த வேள்வி தீயில் நெய்யை ஊற்றுங்கள்.
ஓம் ஹ்ரீம் கிரீம் க்ளீம் வித்சை ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் கிரீம் க்ளீம் வித்சை ஸ்வாஹா.
जय महालक्ष्मी जय महामाया, जय सिंधु सुता जय विष्णु प्रिया, हम पे रखना सदा श्री चरणों की छाया।